ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, முருகா முருகா என அழைத்துவிட்டு இதை கேட்க உள்வந்து விட்டாய். நீ கேட்டது என்னிடம் இருந்து நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் கவனமாக இருந்தாலும் சில பிரச்சனைகள் வந்து விடுகின்றது அல்லவா? உன்னுடைய நிலையை தடுமாற வைக்கக்கூடிய பிரச்சனைகள் வருகின்றதல்லவா? அவற்றை எல்லாம் நினைத்து நீ ஒரு பொழுதும் கவலைப்படாமல் இருக்க வேண்டும். அத்தனை பிரச்சனைகளையும் வேரோடு அழிக்க இந்த வேலன் வேல் கொண்டு வருவேன் என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் அனைத்து அற்புதங்களையும் அரங்கேற்றுவதற்கான அற்புதமான காலகட்டம் வந்து விட்டது. நீ செய்த தான தர்மங்கள் புண்ணியங்கள் உன்னை ஒரு பொழுதும் கைவிடவில்லை, கைவிடாமல் காத்து நின்றிருக்கின்றது. அத்தனைக்குமான பலனை கைமேல் பெறக்கூடிய நேரமும் வந்து விட்டது. இவ்வளவு நாள் காத்திருந்தும் இன்னும் கிடைக்கவில்லை. எவ்வளவு நாள்தான் இன்னும் நான் காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருப்பது என்று மனதிற்குள் கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். அத்தனை கவலைகளுக்கும் முற்றுப்புள்ளியாக நீ என்னிடம் கேட்டதை கொடுத்து நான் உன்னை மகிழ்விக்கப் போகின்றேன். நீ செய்த புண்ணியத்தின் பிரதிபலனாக நீ கேட்டது அனைத்தும் இனி உனக்கு சுலபமாக கிடைக்கும்படி நான் செய்தும் விட்டேன். பாவத்தின் பலனை இத்தனை நாள் சோதனைகளாக அனுபவித்து வந்தாய். இனி தர்மத்தின் பலனை கைமேல் பெறப்போகின்றாய். எல்லா தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் உனக்கு அதிக அளவு நிரம்பி இருப்பதால் மகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கை செல்வ செழிப்போடு சிறப்பாக விளங்கும். எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட கஷ்டங்களை சந்தித்த பொழுதிலும் இந்த முருகனின் துணை இருக்கின்றது என்று ஒவ்வொரு முயற்சியிலும் வென்று கடந்து வர வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, எல்லா கஷ்டங்களையும் நான் தீர்த்து வைத்து உன் வாழ்வை சீரமைத்து தருவேன். எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நான் முடித்து தருவேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக பெற்றிருப்பதால் நீ வாழ்வில் மிகப்பெரிய உயரத்தை எட்டுவாய். மிகப்பெரிய வெற்றியெல்லாம் உன் வாழ்வில் வர காத்திருக்கின்றது. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறும். உனக்கான அன்பு பரிசாக பல நன்மைகளை நான் அள்ளி கொடுக்க வந்து விட்டேன். கவலைகளை எல்லாம் சற்று மறந்து உன்னுடைய மனதை நீ சந்தோஷமாக வைத்துக்கொள். நீ நல்லபடியாக வாழ ஆரம்பித்து விடுவாய். உனக்கு துணையாக என்றென்றும் இந்த முருகன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா விஷயத்திலும் நீ தைரியமாக செயல்பட வேண்டும். தைரியத்தை இழந்து நம்பிக்கை இழந்து நீ நிற்பதை ஒரு பொழுதும் என் கண்கள் பார்க்கக்கூடாது. உனக்கு வரக்கூடிய அத்தனை ஆபத்துகளிலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டு இருக்கின்றேன். எல்லா சூழ்நிலையிலும் உன்னை காத்து நின்று கொண்டிருக்கின்றேன். வெற்றி பாதையை உனக்காக வடிவமைத்து கொடுத்திருக்கின்றேன். அவ்வழி சென்று உன் வாழ்விற்கான மிகப்பெரிய வெற்றியை நீ பெற்றும் கொள்வாய்.
உனக்கு இருக்கின்ற கவலைகளை எல்லாம் நினைத்து இரவில் தூக்கம் வராமல் தவித்தபடி இருக்கின்றாய். நிம்மதியான நித்திரை கொள்ள வேண்டுமானால் நித்தமும் இந்த முருகனின் நினைவுகள் உன் நெஞ்சில் இருக்க வேண்டும். உன்னுடைய நெஞ்சத்தில் இந்த முருகனின் நினைவில் வை. உன்னுடைய வாழ்வில் சந்தோஷத்தை நான் வைப்பேன். என்னுடைய ஆலயத்திற்கு அடிக்கடி வந்து வந்து செல்வதால் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் உடனுக்குடன் தீர்த்து வைக்கப்படும். என் முன் வந்து நிற்கும் பக்தர்களை என்றென்றும் நான் காத்து அருளுவேன். நீ கேட்டதை கொடுத்து உன்னை நான் மகிழ்விப்பேன். நல்லதே நடக்கும்.